மூன்று தலைமுறை காலம் நாம் மூன்றாவது தலைமுறைகாரம் நாலாவது தலைமுறை காலத்திலாக நிம்மதியாக எமது பிரதேசத்தில் வாழ்வதற்கு இந்த அரசாங்கம் ஆந்திரா அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு முடிவொண்டு எடுத்து இந்த தருமாறு எங்களது மாண்பு ஜனாதிபதி அவர்களை அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கோம் லாலி கிழக்கு ராஜ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் உற்சவத்தை கரைத்து மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் வழிபடுவதற்கான உரிமையை இன்றைய தினம் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் ஏனென்றால் மக்கள் கூறுகிறார்கள் இதே நாளில்தான் இந்த இடத்திலிருந்து இடம் பேர் தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாசம் பதினைஞ்சாம் திகதி இந்த இடத்தை விட்டு யுத்த காரணங்களால் இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்றிருந்தனர் முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாகின்றது இன்னும் இந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை இதற்கான நடவடிக்கையை துரிதமாக மக்களுக்கு சென்று கொடுக்க வேண்டிய கடற்பாடு சாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய எங்களுக்கு இருக்கிறது அதற்காகத்தான் இந்த பிரதேச மக்களும் நம்பிக்கை வாக்களித்து நிக்கிறார் அந்த நம்பிக்கையை தரப்படுத்த வேண்டிய கடப்பாடு என கொண்டு இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக அரசாங்கத்திற்கான இந்த தகவலை தெரிவிப்போம் அதே நேரம் இந்த ஆலயத்திற்கு இப்போது தற்காலிகமாக ஒரு சிறிது காலத்திற்கு தற்காலிக எவரும் காலத்தில் இது ஊறாகவும் கிழக்கு பகுதியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நல்லெண்ண சமைக்கையையும் இராணுவ தலைவரின் சமிக்க தெரிவித்திருக்கின்றனர் எதிர்வெருங்காலத்தில் இந்த பிரதேசமானது அழகான மக்கள் குடியிருப்பாக இந்த ஆலய சந்தித்து நான் சொல்கிறேன் அழகான மக்கள் குடியிருப்பாக சிந்தளிப்பான பிரதேசமாக இடம் திகழும் என்று இரண்டு வரும்போது தெரியும் இந்த பிரதேசம் என்பது காடு பக்கம் இருக்கிறது இந்த அம்மா என்ன தெரிவிக்கும் போது கருத்தை தெரிவிக்கும் போதே உணர்ந்தேன் அவ அழுகிறா கண்ணீர் வருகிறது இப்போது இங்கே வந்து தன் வாழ்வேன் என்று இன்னப்பாடுடன் அதற்காக நாங்கள் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பிரதேசம் பிரதேசம் மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டேன் அப்போதைக்கு அர்த்தமாக நாங்கள் அரியாதான் வாழ்ந்து சிங்கரா சந்தனல தெ ஒரு வருஷம் ரெஜிஸ்டர் ஆகும். ஓரே ஆது என்ன? விட்டது. நான் மூன்றாவது கலமற மாதம் நாலாவது சதம்பர காலத்திலாக நிம்மதியாக எமது பிரதேசத்தில் வாழ்வதற்கு இந்த அரசாங்கம் அன்றாட அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு முடிவொண்டு எடுத்து இந்த இடத்தை தருமாறு உங்கள் மாண்பு ஜனாதிபதியை பணி அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம் அடுத்த தலைமுறை என்றாலும் நிம்மதியாக இந்த சொந்த மண்ணில் வாழ்ந்து சொந்த மண்ணிலே சாகணும் என்பது விமராவா மறுக்கு அதான் ஆதரவு தரையாளராக நாங்கள் நம்பிக்கையோடு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிறோம் அம்மாளை நான் அந்த வீட்டில கூட ஆனால் ஜனாதிபதி சிற மக்களின் மக்கள காலம் மக்கள் வீட்டாக இருந்தன நிறைய நம்பிக்கை இருக்கு வேற நம்பிக்கை